அங்கண்மா ஞாலத்து அரசர்க்கபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டில் கீழே சங்கமிருப்பார்போல் வந்து தலை பெய்தோம். கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ. திங்களும் ஆதித்தனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எம்மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள். அதனால திருப்பாவையின் இருபத்தி ரெண்டாவது பாசுரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பாசுரத்திலையும் கண்ணனை தொடர்ந்து எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. அங்கன்மா ஞாலத்து, அம் அப்படின்னா அழகியன்னு அர்த்தம். அழகான இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்குமே தன்னை பற்றின ஒரு பெருமிதம் இருக்கும். அதுலேயும் அரசர்கள் அப்படிங்கிறவங்க மிக வலிமை வாய்ந்தவர்கள், செல்வம் படைத்தவர்கள், எல்லாரையும் அடக்கி ஆளும் தன்மை கொண்டவர்கள். அதனால அவங்களுக்கு அந்த பெருமிதம்ங்கிறது மற்ற உயிர்களை விட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அந்த இந்த அழகான உலகத்துல, ஞாலம் அப்படின்னா உலகம், பெருமிதத்தோடு வாழ்ந்த அந்த அரசர்கள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த உலகத்தின் மீது அபிமானம் பற்று கொண்ட அந்த அரசர்கள் ஒரு கட்டத்துல என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் துறந்துட்டு இறைவனுடைய பாதத்தை அடையிறதை தான் விரும்புவாங்க. அப்படி அந்த அரசர்கள் என்ன பண்றாங்க, கூட்டம் கூட்டமா வந்து இறைவனுடைய பள்ளி கட்டில் கீழே அமர்ந்திருப்பாங்களாம். அதே மாதிரி நாங்களும் உங்களுடைய பள்ளி கட்டில் கீழே வந்து அமர்ந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த பெண்கள் சொல்றாங்க. இந்த இடத்துல மகாபாரத கதையில கண்ணன் காலடியில வந்து துரியோதனனும் அர்ஜுனனும் அமர்ந்திருந்த அந்த காட்சி நமக்கு நினைவு கூறத்தக்க ஒரு வரிகளா இது இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம அவங்க வந்து நாங்க உட்கார்ந்துட்டோம், நீங்க வந்து எங்களை பார்க்கணும், எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க பாருங்க. கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ. இந்த கண்ணன் படுத்திருக்கக்கூடிய அந்த கட்டில்ல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தாமரை பூக்களை வந்து வேலைப்பாடுகள் செஞ்சு வடிவமைச்சிருக்காங்க. அது எப்படி செஞ்சிருக்காங்க அப்படின்னா, கிண்கிணி வாய் செய்த, கிண்கிணி அப்படின்னா மணிகள். பொதுவாகவே நமக்கு சத்தம் எழுப்பக்கூடிய அந்த மணிகள்ல இருக்கக்கூடிய அந்த நாவாய்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா முழுமையா மூடியும் இருக்காது, முழுமையா திறந்தும் இருக்காது. அந்த முழுமையா மூடியும் முழுமையா திறக்காம இருக்கும்போது தான் அதுல இருந்து சத்தம் நமக்கு அதிகமா வரும்னு சொல்லுவாங்க. காலில் போடுக்கிட்டு இருக்கக்கூடிய கொலுசு மணிகளா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாவாய் வந்து முழுமையா மூடி இல்லாம இருக்கும். அந்த மாதிரி இந்த கட்டில்ல அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தாமரை பூக்கள் வந்து கிண்கிணி வாய் மாதிரி முழுமையா மூடாமலும் முழுமையா திறக்காமலும் அமைந்திருக்கு. அந்த தாமரை பூ மாதிரி செங்கன் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணை திறந்து எங்களை நீங்கள் பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போது இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, நம்ம பொதுவாகவே கோயில்களுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா எந்த இறை உருவமாக இருந்தாலும் சரி, அந்த விக்கிரகத்தில் இருக்கக்கூடிய கண்கள் வந்து முழுமையாக திறந்து இருக்காது, முழுமையாக மூடியும் இருக்காது. அதனால தான் நம்மளை நேராக நின்று இறைவனை வழிபடாமல் ஒரு ஓரமாக நின்று பார்க்க சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி ஓரமாக நின்று பார்க்கும்பொழுது தான் இறைவனுடைய கடைக்கண் பார்வைங்கிறது நமக்கு கிடைக்கும். ஏன்னா நமக்கு நேர் பார்வைங்கிறத விட கடைக்கண்ணால் தான் கருணை அதிகமாக கிடைக்குங்கிறதுனால கடைக்கண் பார்வை ரொம்ப முக்கியங்கிறதுனால ஓரமாக நின்று, அதாவது ஒரு பக்கமாக நின்று சாமியை வழிபட சொல்லுவாங்க. அதுவும் இங்கே நமக்கு நினைவு கூறத்தக்கது. சரி, இப்போ சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த கண்கள் எப்படிப்பட்டது அப்படின்னா, திங்களும் ஆதித்தனும் எழுந்தாற்போல். நம்ம முதல் பாசுரத்திலேயே கதிர்மதியம் போல் முகத்தான் அப்படின்னு சொல்லிட்டோம். அதாவது பகைவர்களுக்கு அவன் கதிர், ஆதித்தன் அதாவது சுடர் வீசக்கூடிய சூரியன் போன்றவன். அதே மாதிரி தன்னுடைய பக்தர்களுக்கு நல்லவர்களுக்கு அவன் திங்கள் போன்றவன், நிலவு போன்றவன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது நல்லவர்களுக்கு அவர் குளுமையை தன்மையான ஒரு நிலையில அருளக்கூடிய ஒருவர் அவர் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்காக சொல்லியிருந்தாங்க. அதை இங்க திரும்பவும் சொல்றாங்க. அவர் பகைவர்களுக்கு ஆதித்தன் போன்றவன், நல்லவர்களுக்கு பக்தர்களுக்கு திங்கள் போன்றவன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த மாதிரி இருவிதமான பார்வைகளை கொண்ட இந்த கண்ணன் திங்களும் ஆதித்தனும் எழுந்தார் போல் அங்கன் இரண்டும் கொண்டு, அந்த ரெண்டு கண்களையும் கொண்டு எம்மேல் நோக்குது ஏல், எங்க மேல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த குளுமையான பார்வை, அருள் பார்வை எங்க மேல பட்டுது அப்படின்னா, அதாவது அவருக்கு ரெண்டு கண்கள்ல ரெண்டு விதமான பார்வை இருக்கு, நாங்க உங்களோட பக்தர்கள், அதனால நீங்க எங்க மேல குளுமையான பார்வையை தான் பார்ப்பீங்க அப்படிங்கிறதுனால தான் அவங்க திருப்பி அந்த குளுமையான பார்வை தன்மையான பார்வை அப்படிங்கிறத அவங்க சொல்லலை. ஏன்னா நமக்கு தெரியும்ல, நம்ம நல்லவங்களா இருக்கோம், நம்ம இறைவனுக்கு நெருங்கியவர்களா இருக்கோம், இறைவன் நம்ம மீது அதிக பற்று கொண்டிருக்காரு, நம்ம மீது அவர் அருள் பார்வை பார்ப்பாரு அப்படிங்கிறதுனால தான் இரண்டும் கொண்டு எங்களுக்கு தேவையான பார்வையை எங்கள் மேல் நோக்குது ஏல். எங்கள் மேலே பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடக்கும்? எங்கள் மேல் எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சாபம் பாவம் இது எல்லாம் நீங்கி நாங்கள் மகிழ்ச்சியாக இருப்போம், இதெல்லாம் எங்களை விட்டு நீங்கிடும். அதனால் உங்களுடைய அருள் பார்வைங்கிறது எங்களுக்கு வேணும், எழுந்து எங்களை பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான பாசுரம் இது.
அங்கன்மா ஞாலத்து அரசர்க்கு அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டில் கீழே சங்கமிருப்பார்போல் வந்து தலை பெய்தோம். கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ. திங்களும் ஆதித்தனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எம்மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். நிச்சயம் இந்த இருபத்தி ரெண்டாம் பாசுரம் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாகவும் பயனுள்ளதாகவும் அமையும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளை இருபத்தி மூன்றாம் பாசுரத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.